திமுகவின் பேச்சை கேட்டுக் கொண்டு ஜோதிமணியை கைவிடுகிறதா காங்கிரஸ் கட்சி? யாருக்கு karur தொகுதி என்ற உச்சகட்ட பஞ்சாயத்தின் கிளைமாக்ஸுக்காக காத்திருக்கும் திமுக காங்கிரஸ் தொண்டர்கள். காங்கிரஸ் கட்சியின் மேலிட சிபாரிசை ஏற்பதா அல்லது செந்தில்பாலாஜி சொல்வதை கேட்பதா என இடியாப்ப சிக்கலில் தொகுதியை இறுதி செய்ய முடியாமல் தடுமாறி வருகிறது திமுக. சிட்டிங் தொகுதியை பறித்துவிட்டு dindukal தொகுதியும் இல்லை என விரட்டிவிட்டு தொகுதிக்காக அந்தரத்தில் அலையும் நிலைக்கு திமுகவால் தள்ளப்பட்டுள்ளார் எம்பி ஜோதிமணி. கரூரில் திமுகவை எதிர்த்து, அதாவது செந்தில்பாலாஜியை எதிர்த்து அரசியல் செய்த ஒரே காரணத்தால் கட்சி தலைமையில் செந்தில்பாலாஜி வச்ச ஆப்பு திமுகவால் ஓரங்கட்டப்படும் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணிக்கு சிட்டிங் தொகுதி கை நழுவி போகிறது என்பதை விட திட்டமிட்டே பறிக்கப்படுகிறது என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தலில் karur தொகுதியில் மீண்டும் ஜோதிமணி வெற்றி பெற்று மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அவர் கேபினட் அமைச்சராக வருவது உறுதி என கூறப்படுகிறது. சாதாரண எம்பியாக இருக்கும் போதே தனக்கு எதிராக அரசியல் செய்து இந்த ஆட்டம் ஆடிய ஜோதிமணி கேபினட் அமைச்சராக வந்துவிட்டால் தாங்க முடியாது என இதை விரும்பாத செந்தில்பாலாஜி செய்த உள்ளடி வேலைதான் சிட்டிங் தொகுதி கை நழுவ காரணம் என கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் திமுக கூட்டணியில் பாண்டிச்சேரி உள்பட தமிழகத்தில் பத்து தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் தேனி தொகுதி தவிர மற்ற ஒன்பது தொகுதியில் வெற்றி பெற்றது. கடந்த தேர்தலை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூடுதலான சீட்டுகளை பெற காங்கிரஸ் கட்சி திமுகவிடம் எவ்வளவோ நிர்பந்தம் செய்த போதிலும் தொகுதி பங்கீட்டில் நீண்ட இழுபறிக்கு பிறகு கடந்த தேர்தலில் கொடுத்த அதே பத்து தொகுதிகளை அளித்து காங்கிரஸ் கட்சியை சமாதானம் செய்துள்ளது திமுக. பத்து தொகுதிகள் என்ற எண்ணிக்கைக்கு மட்டுமே பச்சை கொடி காட்டி ஓகே சொன்ன திமுக கடந்த முறை காங்கிரஸ் வெற்றி பெற்ற ஒரு சில சிட்டிங் தொகுதிகளை கொடுக்க வாய்ப்பே இல்லை என கராராக ரெட் சிக்னல் போட்டுவிட்டது. குறிப்பாக karur, திருச்சி என இரண்டு தொகுதிகளில் இம்முறை காங்கிரஸ் கட்சிக்கு நோ சான்ஸ் என திட்டவட்டமாக கூறிவிட்டது. சிட்டிங் karur தொகுதியை மலைபோல் நம்பியிருந்த ஜோதிமணிக்கு திமுகவின் இந்த முடிவு பேரிடியை ஏற்படுத்தி உள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமான karur தொகுதியை திமுக கார்னர் பண்ணி பறிக்க காரணம் கட்சி தலைமையிடம் செந்தில்பாலாஜி தற்போது வரை கொடுக்கும் அழுத்தம்தான் என கூறப்படுகிறது.
சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தியிடம் செல்வாக்கு உள்ளது என்ற ஒரே தைரியத்தில் செந்தில் பாலாஜியை பகைத்துக் கொண்டார் ஜோதிமணி. இவர் என்னதான் சொன்னாலும் செய்தாலும் தனக்கு கட்சி மேலிடம் இருக்கிறது, எனவே சிட்டிங் karur தொகுதி தனக்குத்தான் என அசைக்க முடியாத நம்பிக்கையில் தற்போது இருந்து வருகிறார் ஜோதிமணி. சொந்த தொகுதியிலேயே போட்டியிட வாய்ப்பு பறிக்கப்படும் பட்சத்தில் இரண்டு வலுவான முக்கிய அமைச்சர்கள் உள்ள dindukal தொகுதியில் ஜோதிமணிக்கு எந்த அடிப்படையில் எதிர்பார்க்க முடியும்? dindukal தொகுதி வாய்ப்பே இல்லை என கூறப்படுகிறது. சிட்டிங் karur தொகுதியை பறித்து கொண்டும் dindukal தொகுதியும் இல்லை என கூறி எம்பி ஜோதிமணியை தொகுதிக்காக அந்தரத்தில் அலைய விட்டுள்ளது திமுக. இதனால் உச்சக்கட்ட டென்ஷனில் ஜோதிமணியும் அவரது ஆதரவாளரும் உள்ளனர். கடந்த ஐந்து ஆண்டுகளில் தொகுதி மக்களிடம் நல்ல பெயரும் இல்லை, எந்த செல்வாக்கும் இல்லை. மறுபுறம் கூட்டணி கட்சியான திமுகவிடம் ஒரு இணக்கமான சுமூக உறவு மற்றும் நல்ல பெயரும் பெற்றிருக்கவில்லை. இதைவிட கொடுமை, சொந்த கட்சியான காங்கிரசிலும் இவருக்கு ஆதரவு மற்றும் செல்வாக்கு இல்லாமல் போனது என காரணங்களை பட்டியலிட்டுள்ளனர். போதாத குறைக்கு ஜோதிமணிக்கு சீட்டு கொடுக்க கூடாது என congress கட்சி தொண்டர் ஒருவர் இரத்தத்தில் கடிதம் எழுதி தலைமைக்கு அனுப்பும் அளவிற்கு இவர் மீது வெறுப்பும் அதிருப்தியும் கட்சியினர் மத்தியில் நிலவி வருகிறது. இந்த காரணங்களால் சிட்டிங் karur தொகுதியில் ஜோதிமணி போட்டியிட்டால் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என ஒரு சர்வே ரிப்போர்ட்டை கையில் வைத்துக் கொண்டு திமுக முட்டுக்கட்டை போட்டுள்ளது. சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தியே திமுக தலைமையிடம் பேசி எப்படியும் karur தொகுதி நிச்சயம் congress கட்சிக்கு பெற்று தருவார்கள் என ஆழமான நம்பிக்கையில் உள்ளார் ஜோதிமணி. பாஜகவிற்கு எதிராக தொடங்கியிருக்கும் இந்தியா கூட்டணியில் முக்கிய அங்கம் வகிக்கும் congress கட்சிக்கு திமுகவின் தயவு மிக முக்கியமாக உள்ளது. இந்த நிலையில் ஜோதிமணி முக்கியமா, திமுக கூட்டணி முக்கியமா என்றால் திமுக கூட்டணி தான் முக்கியம் என முடிவு எடுக்கும் என்று கூறப்படுகிறது. திமுகவின் பேச்சை கேட்டுக்கொண்டு congress கட்சி ஜோதிமணியை கைவிடுமா அல்லது கை கொடுக்குமா என்ற உச்சகட்ட கிளைமாக்ஸ் காட்சியின் முடிவுக்காக காத்திருக்கிறார்கள் திமுக congress தொண்டர்கள்.